தூத்துக்குடியில் சுதந்திர போராட்ட வீரர் பாண்டியபதி தேர்மாறனின் 217ஆம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு குறுந்தகடு வெளியீட்டு விழா. ஆங்கிலேய அரசினை எதிர்த்து கடைசி வரை வீரத்துடன் போரிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்களுக்கு தனது கப்பல்கள் மூலம் ஆயுதங்கள் சென்றடைய உதவிய சுதந்திர போராட்ட வீரர் மன்னர் தொல் கபிரவேல் தெக்ருஸ் வாஸ் கோமஸ் பரதவர்ம பாண்டியன் என்ற பாண்டியபதி தேர்மாறனின் 217ஆம் ஆண்டு குருபூஜை தூத்துக்குடி லாசால் பள்ளி வளாகத்தில் உள்ள பாண்டியபதி தேர்மாறன் நினைவிடத்தில் நடைபெற்றது.
வாழ்க வாழ்க வாழ்கவே! மணி மண்டபம் அமைத்திடுவோம். பரதகுல புகழ் பரப்பிடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே! பாண்டியபதி வாழ்கவே!
கொஞ்சம் உள்ள தள்ளி நல்லது.
அதன் பின்னர் மாலையில் பெல் ஹோட்டலில் பாண்டியபதி தேர்மாறன் புகழ் பாடல்கள் அடங்கிய குறுந்தகடு வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேர்மாறன் மீட்புக் குழுவின் சார்பில் ஆரோக்கியராஜ், அந்தோணிசாமி, இன்னாசி, பெல்லார்மின், விஜயகுமார், சீதாதி கிங், ஆரோக்கியசாமி, கனகராஜ், ஆனந்தி, பெஸ்ஸி ஆகியோர் வரவேற்றனர். ஆரம்ப நிகழ்ச்சியாக அருட்தந்தை ஜேசுதாஸ் ஜெபத்துடன் தொடங்கி அதன் பின்னர் அனைத்து பரதகுல ஊர் நல கமிட்டிகள் மற்றும் தேர்மாறன் மீட்புக் குழுவின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பரத நலச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் பீட்டர் பெர்னாண்டோ, மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் பிரைட்டர், அண்ணா திமுக மாவட்ட மாணவரணி அகஸ்டின், மீனவ மக்கள் கட்சி தலைவர் கோல்டன் பரதர், தேசிய மீனவர் கட்சி பொதுச் செயலாளர் சேனாதிபதி சின்னத்தம்பி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில இளைஞரணி தலைவர் ஜெரோன்குமார், திமுக மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், பாட்டாளி பிரான்சிஸ், ஜான் பெர்னாண்டோ, ஜான்சன் தல்மேதா, ஸ்பிக்ராஜ், சங்கரசுப்பு, ராஜசேகர், பிரசாந்த் வாஸ், சுமன் மற்றும் பரதநல ஊர் கமிட்டி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
சமகாலத்திலே ஒவ்வொரு இனங்களும் தனக்கான அடையாளங்களை, தனக்கான ஒரு உயரங்களை கண்டுபிடிப்பதிலே மிகுந்த ஆர்வத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆர்வத்தினுடைய வெளிப்பாடு அது அரசியல் பிரதிநிதித்துவமாக இருந்தால் மட்டுமே அந்த சமூகம் அடுத்த படிநிலைக்கு செல்லும் என்பதுதான் சத்தியமான உண்மை. அடுத்த படிநிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அரசியலில் ஆளுமைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் அதில் அங்கம் வகித்தவர்களாக இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் சார்ந்த அரசியலை ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு ஆளுமைகளாக இருந்தாலுடைய இந்த சமூகத்தை நீங்கள் அடுத்த படிநிலைக்கு உயர்த்த முடியும்.
விடுதலை போராட்ட காலத்திலே இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். சமகாலத்திலே 1900 ஆண்டுகளிலே உள்ள சுதந்திர போராட்ட வீரர்களை இன்று கொண்டாடி அவர்களை சுதந்திர போராட்ட வீரர்களாக நாம் மனமாற ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கான பெருமைகளை அந்த சமூகங்கள் இன்னும் விட்டுக் கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்கின்றன. கருத்த மீசை, கட்டுக்குலையா திரேகம், அகன்ற மார்பு, ஆழ்ந்து நோக்கும் கண்கள், திறந்த தோள், துணிலறியார். வருகிறான் வஉசி என்றால் வழக்காடு மன்றமே நடுங்குமாம். அவன் வாதத்தை வென்றவனை வாழ்நாள் பெற்றதில்லை. அவன் சொல்லில் சூடு இருக்கும், சுவை இருக்கும், சுந்தர தமிழ் இருக்கும். அப்பேற்பட்ட வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய மகத்தான சுதந்திர போராட்டத்தை இந்தியாவில் பிறந்த அனைவரும் நாம் சுதந்திர போராட்ட வீரராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பெருமைகளை அறிவிலே சுட்டு வீழ்த்தினால் கூட நான் இந்த தேசத்துக்காகத்தான் உயிர் விடுவேன் என்று சொன்ன வீரன் அழகுமுத்து கோன், அவனையும் அந்த சமூகம் தூக்கி கொண்டாடுகிறது. அவனும் வீரமா சுதந்திர போராட்ட வீரத்திலே கலந்து கொண்டவன். இது சமகாலத்திலே நடந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான மரியாதையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 1700இலே பிறந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் மாமன்னர் மருது சகோதரர்களுக்கும் ஆயுதங்களை கொடுத்து சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டு வெள்ளையனே வெளியேறு என்று சொன்ன அந்த வம்சம்தான் எவ்வளவு பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர், எவ்வளவு பெரிய பெருமைக்கு நாம் சொந்தக்காரர்கள். இவ்வளவு நாளும் நாம் இந்த அருமைகளையும் பெருமைகளையும் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமைகளையும் பெருமைகளையும் நாம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான விடியலை தேடுகின்ற காலம் இதுதான் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. இதிலிருந்து ஒன்றை நீங்கள் துவங்குங்கள். உங்களுடைய அரசியலுக்கான விடியல் இந்த சமூகத்துக்கான விடியலில் அடங்கியுள்ளது. இங்கிருந்து நீங்கள் தொடங்குங்கள். உங்களுடைய அரசியல் அடையாளமே வந்து பாண்டியபதி தான். நான் உறுதியாக சொல்கின்றேன், நான் மார்தட்டி சொல்கிறேன். என் சமூகத்திலிருந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருந்தார். ஆனால் அவர் இந்த நாட்டை ஆண்ட ஒரு மா மன்னனாக இருந்தார் என்பதுதான் வரலாற்று உண்மை. ஒருவர் சுதந்திர போராட்ட வீரராக இருக்கலாம், ஆனால் அவர் அந்த சமுதாயத்தை கட்டி ஆண்ட மா மன்னராக இருந்தார் என்பது நமக்கெல்லாம் மாபெரும் ஒரு பெருமையை. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நாம். அதனுடைய
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.